13 மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. பள்ளிகளுக்கு விடுமுறை, அதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அதிகாலை நேரங்கள், மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்னு விடாத மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து கொட்டி தீர்த்து வருகிறது. ஏன்னா இதை பத்தி தான் நம்ம தகவல் சில நாட்களாக நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம், இது போன்ற ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குன்னு. அதே மாதிரியே கனமழை விடாம பதிவாகிட்டு இருக்கு. 4 தாலுகாவில் இன்றைக்கு பள்ளிகள் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவின் காரணமாக 4 தாலுகாவில் விடுமுறையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா மிக மோசமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்குமே இந்த நீலகிரி மாவட்டத்துல நாளை வரைக்கும் தொடர்ந்து மழை நீடிப்பதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். மழை எல்லாம் கொஞ்சம் விட ஆரம்பிக்கும். ஒரு சில நேரங்கள் மட்டுமே நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் ஜூன் 18க்கு அப்புறம் எதிர்பார்க்கிறோம். அதனால தமிழகத்துல ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டுமே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் பலத்த மழை பொழிவு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் பல மாவட்டங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கும். தமிழகத்துல சில மாவட்டத்தில் கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. கனமழையினுடைய எச்சரிக்கை பொறுத்தவரை எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா நம்ம பார்க்கலாம். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்துல கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொல்லிட்டோம், நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழை தீவிரமாக இருக்கும்னு. மற்ற இடங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மற்ற இடங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழையாக இருக்கும். தேனி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் விட்டு விட்டு அவ்வப்போது சில சமயங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில இடத்தில் கனமழையாக பதிவாகக்கூடும். தென்காசி மாவட்டங்களும் அதே போலதான். ஆனா அருவிகள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, ஏன்னா சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தென்காசி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு வானிலை. பொதுவாக வானம் மேகமூட்டமும் ஒரு குளிர்ந்த காற்று வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல ஒரு இதமான சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு தென்காசி மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏதேனும் சில நேரங்களில் மட்டும் சற்று கனமழை பதிவானாலும் பெரும்பாலும் அந்த மிதமான மழையாகவே தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாக பதிவாக வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொளச்சல், இரணியல் உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே நமக்கு இதமான வானிலை இருக்கும். நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாலாம் இருக்காது. இந்த பகுதிகள் 5 மாவட்டங்கள் மற்றும் மீதமுள்ள மாவட்டங்களும் சரி, இப்போ சொல்லக்கூடிய இந்த 7 மாவட்டங்களும் பெரிதளவில் வெயில் காணப்படாமல் நல்ல ஒரு வான மேகமூட்டமாகவும் அதே போல சில நேரங்களில் மிதமான மழையும் விட்டு விட்டு நமக்கு பதிவாக வாய்ப்பு.
கன்னியாகுமரி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர். திண்டுக்கல்ல வந்து நகர பகுதிகளில் மிதமான மழை தான் இருக்கும். திண்டுக்கல்ல வந்து எங்க கனமழை இருக்கும் அப்படின்னா கொடைக்கானல் மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். திருப்பூருடைய வடக்கு பகுதியில மட்டும் நல்ல ஒரு மழை எதிர்பாருங்க. தெற்கு பகுதி வான மேகமூட்டம், லேசான சாரல் மற்றும் மிதமான மழை தான். ஆனால் திருப்பூர் வடக்கு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை சில இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்திலும் பகுதியாக, எல்லா இடங்களும் இல்லை, பகுதியாக ஆங்காங்கே பரவலாக மழை பெய்யும். அதே போல உள் மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் தொடர்ந்து நம்ம மழையினுடைய வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியாகட்டும், திருநெல்வேலி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி, திண்டுக்கல்லுடைய மேற்கு பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு பரவலாக மிதமான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நீலகிரியில மழை பொறுத்த வரைக்கும் அடித்து துவைத்து வருகிறது. இனி வரும் நாட்களிலும் கனமழை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியில நீடிக்க தான் போகிறது. வருகிற ஜூன் 18ஆம் தேதி முதல் தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரமடைய வாய்ப்பு. மற்ற மாவட்டத்தின் நிலவரங்கள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும், அதாவது கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஜூன் 18 முதல் 25 வரைக்கும் இந்த ஒரு வார காலகட்டங்களில் பகல்ல நல்ல வெயில் காணப்படும். ஆனால் அப்படியே மாலை நேரங்களில் பார்த்தா சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி மழை பொழிவுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால மிதமான மழை பொழிவு கடலோர மாவட்டங்களை விட்டு விட்டு பகுதியாக பதிவாக போகுது. ஜூன் 18க்கு அப்புறம் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் எல்லா நாளுமே மழை வராது. ஒரு சில நாட்கள் மாலை இரவு நேரங்களில் அந்த ஜூன் 18லேருந்து 25 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவ்வப்போது மாலை நேரங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழை வந்து பதிவாகிட்டு போகும். சென்னைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அதனால சென்னையில மழையே வராதுன்னுலாம் நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு 2 நாள் கழிச்சு நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வாய்ப்புலாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். இந்த டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டமும் பகலில் வெயிலும், இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழை சில இடங்களில் மட்டும் எதிர்பார்க்கலாம். திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் வரும் நாட்களில் மிதமான மழை இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து 80% வரைக்கும் வான மேகமூட்டமும் பகலில் வெயிலாக தான் இருக்கும். 20% மட்டும் பகுதியாக டெல்டா மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்பு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான டெல்டா பகுதிகளிலும் வானம் மேகமூட்டமும் பகலில் வெயிலும் பகுதியாக மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக தொடர்ந்து பேசலாம். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் பகுதியாக தான் மழை இருக்கும். அதுதான் இப்போ சொன்னோம் இல்லையா, மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் மாவட்டம் முழுவதும் கனமழை கிடைக்கும். ஆனால் மற்ற மாவட்டங்கள், வட தமிழக கடலோரங்களாகட்டும், உள் மாவட்டங்களாகட்டும், டெல்டாவாகட்டும், எல்லாமே வந்து பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். மாவட்டம் முழுவதுமாகவே மழை பொழிவு எதிர்பார்க்க முடியாது. தென் மாவட்ட பகுதிகள், அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகளில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களிலும் வானம் மேகமூட்டம். ஜூன் 18க்கு அப்புறம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் ஜூன் 18 பிறகு உங்களுக்கு பரவலாக மழை வாய்ப்புகள், பகுதியாக மிதமான மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதனால கவலைப்படாதீங்க, அங்க மட்டும்தான் மழை வருது, நீலகிரியில மட்டும்தான் மழை பெய்யுது, எங்க ஊர்லலாம் ஒரு சொட்டு மழையை கூட காணோம் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. சீக்கிரத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் மாலை இரவுல தீவிரமாக இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நம்ம தேதிகள் குறிப்பிடுறோம், எந்தெந்த தேதிகளில் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடங்களுக்கு மட்டும் ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்க போதுங்க. எந்தெந்த மாநிலங்கள்ல ரெட் அலர்ட் பொறுத்தவரை இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதலாவதாக கர்நாடக மாநிலத்தில் ரெட் அலர்ட் கண்டிப்பாக இருக்கு. அதி கனமழை அங்க உறுதியாகி இருக்கிறது. கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் இனி வரும் நாட்களிலும் அதி கனமழை பதிவாகுவதால் அங்க இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்ல சில இடங்களில் ரெட் அலர்ட் தொடர்ந்து நீடிக்கும். மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. மத்திய பிரதேஷ் மாநிலங்களில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களினுடைய கிழக்கு பகுதிகள், மத்திய பிரதேசனுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உஷாரா இருந்துக்கோங்க மத்திய பிரதேஷ் மாநிலங்கள். அடுத்ததான் மேற்கு வங்கத்தில் அதி கனமழை புரட்டி போடும். இனி வரும் நாட்கள் தான் பருவமழை ரொம்ப ரொம்ப அதிகமா பெய்ய போகுது. மேற்கு வங்க மாநிலங்களிலும் பல இடங்களிலும் அதி கனமழை புரட்டி போடும். அஸ்ஸாம் மாநிலங்களில் அதி தீவிர கனமழை புரட்டி போடும். 20-25 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.